பிஒய் சனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சுந்தர் சியோட Aranmanai 4 படத்தோட ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். Aranmanai 4 படத்துல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர் சி வந்துட்டு நடிச்சிருக்காரு. அதுல வந்து அவரோட டைரக்ஷன் தான் அந்த படமே. Aranmanai 4 படத்துல வந்து பாத்தீங்கன்னா தமன்னா, ராஷி கண்ணா, அதுக்கப்புறம் சுந்தர் சி, விடிவி கணேஷ், கோவை சரளா, யோகி பாபு, அதுக்கப்புறம் லாஸ்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பாடல் காட்சியில வந்துட்டு குஷ்பு மேடமும் அதுக்கப்புறம் சிம்ரன் அவங்க ரெண்டு பேருமே வந்து கலக்கியிருக்காங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன மெயின் கதை என்னன்னு பார்த்தோம்னா, சுந்தர் சி வந்துட்டு ஒரு அட்வொகேட்டா இருக்காரு. அவங்களோட தங்கச்சி தான் வந்து தமன்னா. 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. திடீர்னு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தமன்னாவும் தமன்னாவோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா இறந்துடுறாங்க. அது ஏன் இறந்துட்டாங்கன்னு சொல்லி இவருக்கு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு போய் கண்டுபிடிக்கிறாரு. சரி, எப்படி இறந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கும் போதுதான் அது வந்து கொலைன்னே தெரியுது. அதுக்கப்புறம் அது யார் பண்ணாங்க அப்படின்றதுதான் அங்க வந்து சஸ்பென்ஸே. அது வந்து முக்கியமா அந்த பேய் கதையை வச்சுதான். பாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேய் கதையை வந்து ரொம்ப மிரட்டலா அவர் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். பேயே வச்சு பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கதைக்கு வந்து நல்ல ஒரு கதை கருதான் அது. அதே போல இதுல வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி காமெடி வந்துட்டு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு எப்பயுமே சுந்தர் சி படம் பொறுத்த மட்டும் காமெடி வந்துட்டு எப்பயுமே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா ரசிகர்கள் வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த இடத்துல கொஞ்சம் தொய்வை தான் ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா விடிவி கணேஷும் சரி, யோகி பாபு, நம்ம கோவை சரளாமாவும் சரி, அவங்களோட கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடி இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா வந்து கதை வந்து பாத்தீங்கன்னா அந்த பேய் கதை சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் பயங்கர மிரட்டலா இருந்துச்சு. ஏன்னா ஒரு சஸ்பென்ஸ், யார் பண்ணியிருப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திகிலாவே இருந்துச்சு. அதை விட அந்த முதல் காட்சி வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங். ஆனா அதுதான் வந்து பாக்குறதுக்கே வந்து ஒரு பயத்தையே உருவாக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த அந்த சவுண்ட் எஃபெக்டும் சரி, அந்த ஒளிப்பதிவு, அந்த காட்சியா காமிச்சு இருக்க விதமும் சரி, அது எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பாட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா வந்து இசையில வந்து பின்னிருக்காருன்னு தாங்க சொல்லணும். அம்மா வந்துட்டு பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அந்த பாட்டும் நல்லா இருந்துச்சு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா குஷ்புவும் சிம்ரனும் சேர்ந்து ஒரு அந்த சாமி பாட்டு ஒண்ணு ஆடி இருந்தாங்க. அது செம்ம வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே போல நம்ம சுந்தர் சி படம் அப்படின்னாலே ஒரு கிளாமர் இல்லாம இருக்காது இல்லைங்களா. ஃபைனலாவும் அதுக்கும் குறை வைக்காம ஒரு ஒரு டான்ஸும் போட்டிருக்காங்க. அதுவும் சூப்பரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் படம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோடவே வந்து அந்த படத்தை வந்து தாராளமா பார்க்க போலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர் சிக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான வந்து ரோல் இல்லாம, அதிகமான இது இல்லாம, ஆனா அவரோட இடத்துக்கு என்னவோ அதை மட்டும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்துட்டு இது வரைக்கும் அரண்மனை படத்துல வந்து ஒரே மாதிரி கதைக்களம் கொண்டதா தான் இருக்கும். ஆனா இதுல மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸா வந்துட்டு ஒரு தாய் பாசத்தை வச்சு அந்த படத்தை வந்து அவர் எடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா எப்பயுமே வந்துட்டு நிறைய பேய் படம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது கொஞ்சம் ரொம்பவே இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்துச்சு அந்த படம். அது கூட கம்பேர் பண்ணும்போது நல்ல வித்தியாசமாவே இருந்துச்சு தாங்க சொல்லலாம். ஆனா படம் சும்மா சொல்லக்கூடாது, பிளாக் பஸ்டர் மூவி. இதை நான் சொல்றதை விட நீங்க போய் நேர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து த்ரில்லரா தான் இருக்கும். கண்டிப்பா போய் பாருங்க. மேலும் இது போன்ற நல்ல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.